கட்டாயம் நீ ஆப்ரேஷன் பண்ணியே தான் ஆகணும். அப்படி நான் 48 நாள் கழிச்சு வந்து பண்ணுறேன்னு சொன்னாலும் யாருமே கேட்க மாட்டாங்க. இல்லை நீ கண்டிப்பாக பண்ணாதே விடுவோம் உன்னைய அப்படின்னு சொல்கிறாங்க.
பெரிய ஆப்ரேஷன் நீங்கள் பண்ணுங்கள், குடும்ப கட்டுப்பாடு பண்ணால் தான் உன்னை தாட்டுவோம், 10 நாளாக இருந்தாலும் தாட்ட மாட்டோம், இருந்தே ஆகணும்னு சொல்லி மாத்திரை எதுவுமே கொடுக்கல இது வரைக்கும். என்ன சொன்னாங்க?
வந்து கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு தான் சொல்லியிருக்காங்க. பண்ணியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆ
பண்ணாமல் உன்னை தாட்ட மாட்டேன்
ஆ
அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
என்னென்ன இப்போ பேசிட்டு இருக்காங்க?
ஒரு 10 மணிக்கு இப்போ வந்தாங்க. வந்து அதே பெரிய டாக்டர் வந்து அவங்களும் நீ ஆப்ரேஷன் பண்ணி தான் உன்னை தாட்டுவேன், இல்லை விட மாட்டேன், கட்டாயம் நீ ஆப்ரேஷன் பண்ணியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆ இதில் உனக்கு விருப்பமா?
எனக்கு விருப்பம் இல்லை. நான் 48 நாள் கழிச்சு கூட பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அவங்க ஆனால் விட மாட்டாங்க.
ஆ வேறு எது?
பண்ணியே தான் ஆகணும்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ சத்தமாக பேசு.
கட்டாயமாக பண்ணியே தான் ஆகணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அவங்க.
ஆப்ரேஷன் கட்டாயமாக பண்ண சொல்லியிருக்காங்க.
பண்ணியே தான் ஆகணும் நீ அப்படி சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆ
பண்ணாமல் உன்னை தாட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க.
ஆ
10 மணிக்கு கூட வந்தாங்க. அவங்களும் அந்த டாக்டர் அப்படி தான் சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணாமல் உன்னை தாட்ட மாட்டேன் அப்படி சொல்லி அவங்களும் என் அரசு எல்லாமே அப்படி தான் சொல்கிறாங்க.
ஆ
நான் 48 நாள் கழிச்சு வந்து பண்ணுறேன்னு சொன்னாலும் யாருமே கேட்க மாட்டாங்க. இல்லை நீ கண்டிப்பாக பண்ணாதே விடுவோம் உன்னைய அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிங்க.
எல்லா ரிப்போர்ட் பேப்பர் பூரா எல்லாமே எடுத்து தனியாக வச்சுருக்காங்க.
ரிப்போர்ட்டெல்லாம் தனியாக வச்சுட்டாங்களா?
ஆ
மாத்திரை எதுவும் கொடுத்துருக்காங்களா கொடுக்கலையா?
அது இன்னும் கொடுக்கல. குழந்த டெஸ்ட் அந்த இது கொடுக்கல.
ராஜ், நான் அய்யலூர் பக்கம் சுக்காவளியிலேருந்து இங்கே ஜிஹெச்சுக்காக வந்திருக்கிறோம். எனக்கு முன்பே 2 பெண் குழந்தை உள்ளது. இப்பொழுது வியாழக்கிழமை இரவு 9 மணிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. இங்கே குழந்தைய பார்க்க ஆள் இல்லை. வீட்டில் எல்லாம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் அம்மா எல்லாம் அங்கே ஊர் வீட்டில் இருக்காங்க. அந்த 2 பெண் குழந்தைய பார்க்க ஆள் இல்லை. இவங்க கட்டாயப்படுத்தி எனக்கு பெரிய ஆப்ரேஷன் நீங்கள் பண்ணுங்கள், குடும்ப கட்டுப்பாடு பண்ணால் தான் உன்னை தாட்டுவோம், 10 நாளாக இருந்தாலும் தாட்ட மாட்டோம், இருந்தே ஆகணும்னு சொல்லி மாத்திரை எதுவுமே கொடுக்கல இது வரைக்கும். குழந்தை பிறந்த நைட்டு மாத்திரை கொடுத்தாங்க, இது வரைக்கும் மாத்திரை கொடுக்கவே இல்லை. அந்த சீட்டெல்லாம் வாங்கி எல்லாமே கொண்டு போய் அவங்க வச்சுருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ண சம்மதிச்சா நான் கொண்டு வந்து கொடுக்குறோம், இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்னு சொல்லி ஓயாமல் கட்டாயப்படுத்துகிறாங்க. அவங்க உள்ளே எங்கள் வீட்டுக்காரம்மாக்கா குழந்தைகிட்ட இப்போ ஆள் இல்லை, நானும் போக முடியாது, நான் மட்டும் தான் இங்கே இருக்கேன். என்னையும் உள்ளே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, குழந்தைகிட்ட ஆள் இல்லை.
இல்லை, மாத்திரை யாருக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
அவங்க வீட்டுக்காரம்மாவுக்கு, அவங்க எங்கள் மனைவிக்கு பார்க்க மாட்டேங்கிறாங்க.
இது எத்தனாவது குழந்தண்ணா?
இது மூணாவது குழந்த.
இதுவும் பெண் குழந்தை தானா?
இது ஆண் குழந்த.
இதுக்கு முன்னாடி ரெண்டு பெண் குழந்தை.
இதுக்கு முன்னாடி 2 பெண் குழந்தை இருக்குது. நாங்கள் 48 நாள் கழித்து வந்து நாங்கள் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிறோம். இப்போதைக்கு குழந்தைய பார்க்க ஆள் இல்லாதனால நாங்கள் போயிட்டு 45 நாள் சென்று வந்து பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இல்லை அதெல்லாம் பண்ண முடியாது, நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க.
இப்போ சுகப்பிரசவமா ஆப்ரேஷன் பண்ண?
சுகப்பிரசவம்.
இப்போ நீங்கள் இப்போ சொல்லியிருப்பீங்கல்ல, நாங்கள் வந்து 1.5 மாதம் கழிச்சு வரோம்னு சொல்லி, அதுக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க?
அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது, அதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், நான் கண்டிப்பாக நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணி ஆவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உள்ள
இப்போ உங்கள் வீட்டுக்காரம்மா எப்படி இருக்காங்க, என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
மன உளைச்சல் பட்டு இருக்காங்க. எனக்கு இதில் விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இதில் ஆப்ரேஷன் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை, நான் 48 நாள் கழித்து வந்து நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வரவங்க பூரா போய் பேசுகிறாங்க. அவங்கள நர்ஸ்லேருந்து டாக்டர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, பேசுகிறாங்க.
இல்லை இல்லை, இப்போ உங்கள் வீட்டுக்காரம்மா நல்லா இருக்காங்களா, என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, நான் இன்னும் உள்ளே போய் பார்க்கலங்க.
நீங்கள் போய் பார்த்து எத்தனை நாள் ஆச்சு?
நான் இப்போ நேற்று சாப்பாடு வாங்கி கொடுக்க போய் பார்த்ததாங்க.
அதுக்கப்புறம் இப்போ வரையிலும்
இன்ன வரையும் போகல,
நீங்கள் போகலையா? உங்களை உள்ள விடலையாண்ணா?
உள்ளே விடலை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.